Peacemakers of Christo.
உன் மீது இந்த உலகம் குற்றங்கள் மீது குற்றங்களை சுமத்துகிறதா? லூக்கா சுவிசேஷம் 23வது அதிகாரம் 10வது வசனத்திலே, அங்கு நின்ற தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் அவர் மேல் மிகுதியான குற்றம் சுமத்தி கொண்டிருந்தார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, கல்வாரி நாயகனே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, நீர் இந்த உலகத்திலே உன்னதர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. உம்மை போல நீதிமான் யாரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தவான் யாரும் இல்லை, உம்மை போல பக்திமான் யாரும் இல்லை, உம்மை போல அன்பு காட்டுவார் யாரும் இல்லை, உம்மை போல அர்த்தம் செய்து கொள்பவர் யாரும் இல்லை, உம்மை போல அரவணைப்பார் யாரும் இல்லை சுவாமி, உம்மை போல மன்னிப்பார் யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை போல தியாகம் செய்வார் யாருமே இல்லை சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, அந்நாளிலே தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் யூதர்களும் ரோமையர்களும் எல்லாம் ஒன்றாக கூடி உன்மேலே சுமைகளை சுமந்தார்கள் ஆண்டவரே. அப்பா, உன் மேலே குற்றங்களை சுமத்தினார்கள் ஆண்டவரே, உன் மீது பழியை சுமத்தினார்கள் ஆண்டவரே. அப்பா, உன்னை அவமானப்படுத்தினார்கள் ஆண்டவரே. உம்மை ஆண்டவரே தாழ்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆண்டவரே, உன்னை சிலுவையில அறைய வேண்டும் என்று எல்லாரும் கூச்சலிட்டு கத்தி கொண்டிருந்தார்கள் சுவாமி. அதே போல இன்றைய வாழ்க்கையில, என் வாழ்க்கையில, என் குடும்ப வாழ்க்கையில சுவாமி, நான் பரதேசி நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் எதிரிகள், என் பகைவர்கள், என் அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், என் உற்றா உறவினர்கள், என் நண்பராக இருந்து இன்று எதிரியாக மாறினவன் அனைவரும் நான் அழிந்து போக வேண்டும், நான் கெட்டு போக வேண்டும் ஆண்டவரே, நான் செத்து போக வேண்டும், நான் தொழில நஷ்டம் அடையணும் என்று என் மீது குற்றங்களை சுமத்துகிறார்கள், சுமைகளை சுமத்துகிறார்கள், அவதூறுகளை சுமத்துகிறார்கள், என் மீது பழியை சுமத்துகிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, என் கணவனே என் மீது குற்றங்களை சுமத்துகிறார். நான் செய்யாததையெல்லாம் செய்தேன், பேசாததையெல்லாம் பேசினேன் என்று கூறுகிறான் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல என் மனைவியும் என் மீது குற்றங்களை சுமத்துகிறாள் ஆண்டவரே. இயேசுவே, நான் செய்யாததையெல்லாம் செஞ்சேன் என்று ஆண்டவரே, நான் போகாத இடங்களுக்கெல்லாம் போனேன் என்று குற்றங்களை சுமத்துகிறார்கள் ஆண்டவரே. என் மாமியார் என் மேல குற்றங்களை சுமத்துகிறார், என் மருமகள் என் மீது குற்றங்களை சுமத்துகிறாள் ஆண்டவரே. என்னுடைய அண்ணன் தம்பிகளை குற்றங்களை சுமத்துகிறார், என்னுடைய ஆசிரியர் குற்றங்களை சுமத்துகிறார், என்னுடைய எஜமானன் என்னுடைய முதலாளி என் மீது குற்றங்களை சுமத்துகிறான் ஆண்டவரே. ஏசப்பா, அதன் நிமித்தம் என் வேலை போய்விடுமோ, ஐயோ நான் வீட்டை இழந்து விடுவேனோ, இல்லை என் பணத்தை இழந்து விடுவனோ, என் சொத்துக்களை இழந்து விடுவனோ என்ற பயம் எனக்குள்ளாய் வந்து விட்டது ஆண்டவரே. அப்பா, நான் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, கோர்ட்டு கேஸ்லையும் என் மீது குற்றங்களை சுமத்துகிறார்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நான் செய்யாத பாவத்தை செய்தேன் என்று அவமானப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே. என் மீது மனமிறங்குங்க சுவாமி. இயேசுவே, எனக்கு சப்போர்ட்டாக யாரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, என் மீது கருணை கொள்வார் யாரும் இல்லை சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, அனாதையை போல நிக்கிறேன் ஆண்டவரே. அந்நாளிலே இந்த யூதர்களையும் ரோமையர்களையும் பரிசேயர்களையும் தலைமை குருக்களையும் எதிர்த்து பேச முடியாம நீ அனாதையை போல நின்றதை போல நானும் இன்று நிற்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என்கிட்ட பணமோ காசோ இல்ல ஆண்டவரே, எனக்கு படிப்பறிவோ இல்லை சுவாமி, எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய வயசு கூட இல்லப்பா, வயசு ஆயிடுச்சு ஆண்டவரே. இயேசுவே, என் மீது இரக்கம் கொள்ளுங்கப்பா. இயேசுவே, என்னை ஒரு விசை காணும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, என்னை கைவிடாதீங்க சுவாமி. ஏசப்பா, அன்னைக்கு உனக்கு உதவுவார் யாரும் இல்லை அப்பா. அவர்கள் சுமத்துகிற சுமைகளை எல்லாம் நீ தாங்கி கொண்டீர், ஆனால் என்னால தாங்க முடியலப்பா. இயேசுவே, என் மீது மனமிறங்கும் ஐயா. நான் ஏன்பா நான் ஒண்ணுமே செய்யலையே ஆண்டவரே. இயேசுவே, நான் யாருக்கும் துரோகம் நினைக்கலப்பா, யாரும் கெட்டு போகணும்னு நினைக்கல ஆண்டவரே. ஆனா என்ன நான் அழிச்சு போகணும்னு ஏன்பா நினைக்கிறாங்க? நான் வீடு கட்ட கூடாதுன்னு, எனக்கு திருமணம் ஆக கூடாதுன்னு, எனக்கு புள்ள பிறக்க கூடாதுன்னு, என் கணவன் என்னோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு ஆண்டவரே, என் மனைவி என்னை தேடி வரக்கூடாதுன்னு ஏன் ஆண்டவரே எனக்கு எதிராக ஆண்டவரை திட்டம் வைக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, நான் யாருக்குப்பா என்னப்பா துரோகம் செஞ்சேன் ஆண்டவரே? வஞ்சக உலகமாக இருக்கிறதே, என்னை அழிக்கணும் என்ற எண்ணங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கிறதே சுவாமி. ஏசப்பா, என்னை ஏன் ஆண்டவரே படைத்தீர்? இவர்கள் செய்கிற அட்டுழியத்தை எல்லாம் காண முடியாமல் நான் தவித்து போய் இருக்கிறேனே ஆண்டவரே. என்னால தனியா போராட முடியலப்பா.
ஆண்டவரே, உம்முடைய ஆவியின் வரங்களை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, தன்னந்தனியாக தவித்துக் கொண்டு நியாயத்திற்கும் நீதிக்கும் உண்மைக்கும் சுகத்திற்கும் வாழ்வுக்கும் ஏங்கி தவிக்கிற உம் பிள்ளைகளை உம்முடைய ஆவியின் நிமித்தம் அபிஷேகிப்பீர், அவர்களை வாழ வைப்பீர், அவர்களை பலப்படுத்துவீர், அவர்களை வழி நடத்துவீர், அவர்களை காத்து என்னாலும் உம்முடைய இறக்கைக்குள்ளாய் கட்டி காத்தருள்வீர் என்று முழு மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.